இளைய தலைமுறைக்கு வழிவிடுவோம் ரணில். ரணில் தற்போது இளைய தலைமுறைக்கு வழிவிடுவோம் என்று சொல்லி தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை சற்று மாற்றியிருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், மாத்தள விமான நிலையத்தில் அதிகளவு பயணிகள் வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில் இந்த மாத்தள விமான நிலையம் உருவாக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த முன்னைய அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் காரணமாக அங்கு வருகை குறைந்ததாகவும், தற்போது அரசாங்கம் முறையான பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்ததன் அடிப்படையில் தற்பொழுது அந்த மத்தள விமான நிலையத்துக்கு அதிகளவு பயணிகள் வருவதாகவும், கிட்டத்தட்ட 1,40,614 பயணிகள் இந்த ஆண்டு மத்தள விமான நிலையத்தினூடாக பயணங்கள் மேற்கொண்டதாகவும் இது ஒரு நல்ல ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றீர்கள். விடுதலை புலிகளுக்கு அஞ்சி நடுங்கும் அரசாங்கம். எனவே இதுவும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி. இதை காணொலியினுடைய இறுதி பக்கத்தில் பார்க்க போகிறீர்கள். துப்பாக்கி தோட்டாக்கள் தெஹிவளையில் மீட்கப்பட்டிருக்கின்றது. தெஹிவளை வைத்தியா வீதியில் ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் சிறு தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே இது சம்பந்தமாகவும் ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்காவில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 57,200 சிகரெட்டுகள் மற்றும் 286 அட்டை பொட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. 19 மற்றும் 42 வயதுடைய சந்தேக நபர்கள் இகல கொட்டார முல்ல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். இலங்கை ஜனாதிபதி இந்தியா விஜயம் மேற்கொள்ளப் போகின்றார். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க இந்த மாத இறுதிப் பகுதியில் புது டில்லியில் நடைபெற உள்ள AI தாக்க உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளதாக உத்தியோகபூர்வமான அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. இது சம்பந்தமாகவும் விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். அமெரிக்கா ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தை இன்று இடம்பெறவுள்ளது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை இன்று ஓமானில் இடம்பெற உள்ளது என்பதை தெஹ்ரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் ஆரக்சி உறுதிப்படுத்தியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 1980களுக்கு பிறகு அமெரிக்கா ஈரான் இணைந்து ஒரு பேச்சுவார்த்தை மேற்கொள்வது இதுவே முதல் தடவை என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போகிறீர்கள்.
சமூக வலைத்தளங்கள வைரலாகும் அம்பானியின் தங்க கார். அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமண கொண்டாட்டங்கள் உலகையே வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றது. எனவே இந்த திருமண கொண்டாட்டங்களின் போது ஆனந்த் அம்பானி வாங்கியுள்ள சொகுசு கார், அது சொகுசு கார் தற்பொழுது தங்க மூலாம் பூசப்பட்டிருக்கின்றது. இந்த காரினுடைய சிறப்பம்சங்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறீர்கள். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஸ்மார்ட் அரசியலை தழுவிய ஒரு புதிய தலைமுறைக்கு தயாராகி வருவதாக அக்கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். ஸ்மார்ட் UNP digital வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையினுடைய உள்நாட்டு போர் முடிவடைந்த பின்னர் பிறந்த தலைமுறை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லியும், அரசியல் கட்சிகளையும் அரசியலையும் அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைப்பதில் ஐக்கிய தேசிய கட்சி முன்னின்று செயற்பட வேண்டும் என்று சொல்லியும், அத்தோடு எனது இப்போது 70 வயதுக்கு மேல் ஆகியுள்ளது, இங்குள்ளவர் பலருக்கு 70, 60, 50 வயதுக்கு மேல் ஆகின்றது, இனிவரும் இளைஞர்களுக்கானது, இனிவரும் காலம் இளைஞர்களுக்கானது என்று அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். மறைந்த ஜனாதிபதி JR Jayewardene millionaire தலைமுறையை தயார்படுத்தினார். நாம் இப்போது ஜென்சி தலைமுறையிடம் ஒப்படைக்கப் போகின்றோம். அதற்கான தயார்படுத்தலை ஆரம்பித்திருக்கின்றோம். நாம் ஸ்மார்ட் அரசியலை நோக்கி நகர வேண்டும் மற்றும் தொழில்நுட்பங்களை தழுவ வேண்டும். JR ஜெயவர்தனாவின் யுகத்தில் நாம் இல்லை. நாம் ஸ்மார்ட், நாம் ட்ரம்பின் உலகத்தில் வாழ்கின்றோம். நாம் ட்ரம்பின் உலகத்தில் வாழ்கின்றோம். அதே சமயம் ட்ரம்பிற்கு சவால் விடும் சீனாவின் ஆதிக்கம் நிறைந்த உலகிலும் வாழ்கின்றோம். எமது அண்டை நாடான இந்தியா ஒரு வல்லரசாக உருவெடுத்து வருகின்ற காலத்தில் நாம் வாழ்கின்றோம். இத்தகைய சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். பல கட்சி ஜனநாயக ஆட்சி முறையிலேயே நாம் முன்னேறி இருக்கின்றோம். அதனை நிலைநிறுத்தி சகல சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மத்தள விமான நிலையத்துக்கு அதிகளவு பயணிகள் வந்திருக்கின்றார்கள். அதாவது சர்வதேச மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டு 2013ஆம் ஆண்டிலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் 2025ஆம் ஆண்டிலேயே அதிகளவான பயணிகள் மத்தள விமான நிலையத்துக்கு வந்து பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இது அந்த விமான நிலையத்தினுடைய சேவைகள் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. 2025ஆம் ஆண்டில் மட்டும் மத்தள விமான நிலையத்தின் ஊடாக 1,40,614 பயணிகள் பயணம் செய்துள்ளார்கள். அத்துடன் ஆண்டின் 703 சர்வதேச விமானங்கள் வெற்றிகரமாக கையாளப்பட்டுள்ளன.
கடந்த 3 ஆண்டுகளாக பயணிகளினுடைய எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள தொடர்ச்சியான வளர்ச்சியும் புதிய அரசாங்கத்தின் இந்த விமான நிலையத்தின் மீது செலுத்தப்பட்ட விசேட கவனமுமே இந்த வெற்றிக்கான பிரதான காரணங்களாக இருக்கும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னதாக வனவிலங்குகளுடைய அச்சுறுத்தல் மற்றும் பாதுகாப்பு காரணங்களை காட்டி அந்த விமான நிலையத்துக்கு வரும் பயணிகளுடைய எண்ணிக்கை குறைவடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கி தோட்டாக்கள் தெகிவளையில் மீட்கப்பட்டிருக்கின்றது. தெகிவளை வைத்தியா வீதியில் ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் சில தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தெகிவளை குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து போலீசார் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் எந்த நபரும் கைது செய்யப்படவில்லை. மேற்படி இந்த துப்பாக்கிகள் தோட்டாக்கள் வைத்திருந்த நபர்கள் பற்றி தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெகிவளை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்காவில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சட்டவிரோதமாக விமானம் மூலம் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையில் 57,200 சிகரெட்டுகள் அடங்கிய 286 அட்டைப்பொட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. 19 மற்றும் 42 வயதுடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் இகல கெட்டாரமுல்ல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். விடுதலை புலிகளுக்கு அஞ்சி நடுங்கும் அரசாங்கம், சரத் வீரசேகர அதிரடியாக தெரிவித்த கருத்துக்கள். அதாவது அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பயந்து செயற்படுவதோடு அவர்களுடைய மனம் நோகாதவாறு செயற்படுகிறது என்று சொல்லி அரசாங்கத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார் எதிர்க்கட்சிகளை சார்ந்த சரத் வீரசேகர. இவர் எப்பொழுதும் இனவாத கருத்துக்களைத்தான் பரப்புகின்றவர்கள். எப்பொழுதும் இவர் இனவாதத்தை தூண்டி மக்கள், அதாவது மக்களுடைய தமிழ் மக்களை நிம்மதியாக வாழ விடாத ஒரு நபராக பார்க்கப்படுகின்றார். எனவே இவருடைய வேலை எப்பொழுதும் யாரையும் அமைதியாக இருக்க விட மாட்டார். எப்பொழுதும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். அந்த வகையில் அனுராக்கு பிரச்சனை ஏற்படுத்துவ ஒருவராக இந்த சரத் வீரசேகரா இப்போது இருக்கின்றார். நாட்டின் கொண்டாடப்பட்ட 78வது சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது பல்வேறு குறைபாடுகள் இடம்பெற்றதாக இவர் செய்தியாளர் மாநாட்டில் தெரிவித்திருக்கின்றார். 1972ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் பெற்ற போதும் 2009ஆம் ஆண்டு தான் முறையாக இலங்கை சுதந்திரம் பெற்றதாகவும், அதாவது இவருடைய ஆட்சி காலத்தில் மஹிந்த ராஜபக்ச தமிழீழ விடுதலை புலிகளை அழித்து தமிழ் மக்களையும் கொலை செய்து கொத்து கொத்தாக கொலை செய்து அந்த பிரச்சனையை தீர்த்ததாக கூறுகின்றார். அதுதான் இவர் இலங்கையினுடைய உண்மையான பிரச்சனை, உண்மையான சுதந்திரம் கிடைத்த நாடாக குறிப்பிடுகின்றார். பல லட்சம் கணக்கான மக்களை கொலை செய்து, தமிழ் மக்களை கொலை செய்து அன்றைய நாள் தான் சுதந்திர தினமாக இவர் குறிப்பிடுகின்றார். எனவே இவர் எப்படிப்பட்டவர் என்று உங்கள் அனைவருக்கும் விளங்கும். எனவே அன்று அந்த யுத்தத்தின் முன்னிலை வகித்த இலங்கை இராணுவத்தினருடைய விசேட படையணி, கொமாண்டோ படையணி நடைபவனி செய்யும் போது வர்ணனையாளர் டிட்வா புயல்னால மீட்டெடுத்த படையினர் என்று சொல்லி சொல்கின்றாராம். ஆனால் அந்த தமிழர்களிடமிருந்து, விடுதலை புலிகளிடமிருந்து நாட்டை மீட்டெடுத்த படையினர் என்று சொல்லி தெரிவிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எனவே பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாத்தவர்கள் என்று தெரிவிக்கவில்லை என்று சொல்லி குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இந்த சுதந்திர தின விழா தேசிய விழாவாக அல்லது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பான பிரிவினைவாதிகளான புலம்பெயர் தமிழர்களை சந்தோஷப்படுத்தவா என்று சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். 2009ஆம் ஆண்டு இறுதிப் போரில் பயன்படுத்தப்பட்ட கனரக வாகனங்கள் மற்றும் மல்டி பெரல் வாகன தொடரணிகளை இணைத்துக் கொள்ளப்படவில்லை. அதாவது கனரக வாகனங்கள் மல்டி பரல் ஆர்ட்டிலரி ஷெல்களால் தமிழ் மக்கள் குத்து குத்தாக கொலை செய்தார்கள், அவற்றை காட்டவில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் இந்த சரத் வீரசேகர. எனவே இந்த அரசாங்கத்துக்கு முதுகெலும்பில்லை என்று சொல்கின்றார். அதாவது அன்ற அரசாங்கம் போர் வெற்றிகளை காட்டி சுதந்திர தின கொண்டாட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று சொல்லி அவர் பல முறை தெரிவித்திருக்கின்றார். எனவே அவர் ஒரு அமைதியான ஆள். எனவே இவ்வாறான சூழ்நிலையில் இவர் என்ன செய்திருக்கின்றார் என்றால் சிங்கள மக்களையும் அன்றாவையும் பிரச்சனைக்குள்ளாக்கத்தான் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே நாட்டில் இருந்த எந்த ஒரு அரசாங்கமும் இதுவரை இவ்வாறு செய்யவில்லை என்று சொல்லி அது நல்லதைத்தான் செய்கின்றார். எனவே இவ்வாறான இதுவரை காலம் இருந்த அரசாங்கங்கள் எல்லாம் நாட்டில் கெட்டதான் செய்தவர்கள். எனவே நல்லதை செய்கின்ற ஒரு அரசாங்கத்தை இவர் காழ்ப்புணர்ச்சியுடன் குறிப்பிடுகின்ற கருத்துக்கள் எவ்வாறானது என்று சொல்லி அனைவருக்கும் விளங்கக்கூடியதாக இருக்கும். கடும் பனியின் தாக்கம், கடலில் உறைந்த கப்பல். போலாந்தின் கிடான்ஸ்க் துறைமுகத்தில் உறைந்த பனிக்கட்டிகளுடன் பனிக்கட்டி பிரம்மாண்ட கப்பல் ஒன்று நுழைந்திருக்கின்றது. அதாவது போலாந்தினுடைய ஸ்டான்ஸ் துறைமுகத்தில் உறைந்த பனிக்கட்டிகளுடன் பனிக்கட்டி பிரம்மாண்ட கப்பல் ஒன்று நுழைந்திருக்கின்றது. கடலின் உறை பனியால் கப்பல் முழுவதும் பனியால் மூடிய வண்ணம் காட்சியளித்தது. கடுமையான குளிர்கால வானிலைக்கு மத்தியில் உறைபனியால் மூடப்பட்ட பனிக்கட்டி கப்பல் பார்வையாளர்களை வியப்புக்குள்ளாக்கியது. எனவே குறித்த கப்பலில் 50 தொன் பனிக்கட்டிகள் இருந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. குளிர்கால நிலையின் பாரிய பாதிப்பினை இது எடுத்து காட்டுகின்றது என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இதேவேளை ஜப்பானின் கடும் பனிப்பொழிவு, 35 பேர் இதுவரை பலி, 400 பேர் காயம் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பான் கடந்த பல நாட்களாக நிலவி வரும் கடும் பனிப்பொழிவில் ஜப்பான் கடந்த பல வாரங்களாக நிலவி வரும் கடும் பனிப்பொழிவால் குறைந்தது 37 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை 400க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் இதேவேளை 126 பேர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் அமெரிக்கா யுத்தம் தொடருமா? எனவே தற்பொழுது பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் தான் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்போவதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருமாப்பு தெரிவித்திருக்கின்றார். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை இன்று ஓமானில் நடைபெறுகின்றது. இதை எவ்வாறு நடைபெறுவதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார் டெஹ்ரானின், அதாவது ஈரான் தலைநகர் டெஹ்ரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். குறித்த பேச்சுவார்த்தை உள்ளூர் நேரப்படி வெள்ளிக்கிழமை மஸ்கட்டில் காலை 10 மணிக்கு ஆரம்பமாகும் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் காலம் மற்றும் இடம் குறித்து கருத்து வேறுபாடுகளால் கேள்விக்குள்ளாகியதாகவும் முன்னர் தகவல் வெளியாகியிருந்தது. இருந்தபோதும் தற்போது இதே ஓமானில் நடைபெறும் என்று சொல்லி முடிவாகி இருக்கின்றது. பலஸ்டிக் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கான கட்டுப்பாடுகளை அமெரிக்கா விதிக்கும் என்று சொல்லியும், மேலும் ஈரான் தன்னுடைய நட்பு நாடுகளுக்கு ஆயுதம் வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியும் இரண்டு முக்கியமான விடயங்களை அமெரிக்கா வலியுறுத்தும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த மாதம் போராட்டக்காரர்கள் மீது ஈரான் நடத்திய வன்முறை அடக்குமுறை தாக்குதல்களை தொடர்ந்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அரபிக்கடலில் படைகளை குவித்துவிட்டு தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கின்றார். எனவே அதிகரித்து வருகின்ற இந்த பதற்றத்தை தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தை குறைத்தாலும் பேச்சுவார்த்தைகளுடைய முடிவுகள் சம்பந்தமாக இன்னும் தீர்க்கமான முடிவுகள் எட்டப்படவில்லை. 1980 முதல் அதிகாரபூர்வ ராஜதந்திர உறவுகள் இல்லாத இரு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திரத்தை புதுப்பிக்கும் முயற்சியில் ஈரான் மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் சந்தித்திருப்பது இதுவே முதல் முறை என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜூன் மாதத்தில் அணுசக்தி ஒப்பந்தம் விவாதிக்க அமெரிக்கா மற்றும் ஈரானிய அதிகாரிகள் ஒப்புக்கொண்ட போதும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மீது தாக்குதல்களை தொடங்கியதால் இந்த செயல்முறை இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இதன் போது அமெரிக்காவினுடைய விமானங்களும் இஸ்ரேலினுடைய விமானங்களும் ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்ட போதும் அவை புஸ்வானங்களாக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் உண்மையான இலக்குகள் மீது மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லியும் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருகின்றது. எனவே பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் தாக்குதல் தொடரும். யார் வெற்றி யார் தோல்வி என்பது பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும்.
சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்ற ஒரு செய்தி தான் நாங்கள் இப்பொழுது கூறப்போகின்றோம். அம்பானியின் தங்க கார். இந்தியாவில் பிறந்த ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோர்களுடைய திருமண கொண்டாட்டங்கள் தற்பொழுது விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் ஆனந்த் அம்பானி வாங்கியுள்ள அதிசொகுசு கார் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. எனவே பேசு பொருளாகி வருகின்றது. ஆனந்த் அம்பானி கார் சேகரிப்பில் மெர்சிடிஸ் பென்ஸ் எஸ் கிளாஸ் ரக காரை சேர்த்துள்ளார். மேலும் சாதாரணமாகவே பல கோடி மதிப்புள்ள இந்த காரை அவர் முழுவதும் தங்க நிறத்தில் மின்னும் வகையில் வடிவமைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. பார்ப்பவர்களுக்கு தங்கம் போல ஜொலிக்கும் இந்த கார் சாலையில் செல்லும் போது அனைவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் மிக பிரமாண்டமாக உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பிரத்யேகமான தங்க நிற காரின் விலை மற்றும் அதன் சிறப்பம்சங்கள் மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்தியாவில் இந்த காரின் அடிப்படை விலையே சில கோடிகளை தாண்டும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. ஆனந்த் அம்பானி செய்துள்ள தனிப்பட்ட மாற்றங்கள் அதன் விலையை மேலும் பல மடங்காக அதிகரித்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.